Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினமும் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறீங்களா? எச்சரிக்கை, அதில் நன்மைகள் மட்டுமல்ல தீமைகளும் இருக்குது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பீட்ரூட்டின் ஜூஸ் ரத்தம் போல சிவப்பாக இருப்பதால் இந்த அற்புதமான காய்கறியை பலர் விரும்புவதில்லை. ஆனால் அதன் ஊட்டச்சத்து நன்மைகளை பொறுத்தவரை இது பழங்காலத்தில் இருந்தே சேலட்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. பீட்ரூட்டில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலால் எளிதில் உறிஞ்சப்படுகின்றன. பீட்ரூட் ஜூஸ் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது என்று ரிசர்ச்சுமே கண்டுபிடித்துள்ளது. பீட்ரூட் ஜூஸ் சாப்பிடுவதால் உடலுக்கு நல்ல நைட்ரேட் கிடைக்கும். இந்த நைட்ரேட்டுக்கள் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை எளிதாக்குகிறது. அதனுடன் உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. இதயத்தின் சுமையை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பீட்ரூட் சாறு உட்கொள்வது நமது உடல் அனுதாப நரம்பு மண்டலத்தை அதிகமாக தூண்டுவதை தடுக்கிறது. பீட்டாசனின் ஊட்டச்சத்து நிறைந்த ஆக்சிஜனேற்றி புற்றுநோயை உண்டாக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுவதாக அறியப்படுகிறது. சில வகையான புற்றுநோய்களுக்கு எதிராக பீட்ரூட் பாதுகாப்பையும் வழங்குகிறது. பீட்ரூட் சாற்றில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் ரத்தம் மற்றும் எலும்பு மஜ்ஜை புற்றுநோயை குணப்படுத்தவும் உதவுகின்றன. பீட்டாசனின் இந்த செயல்முறைக்கு உதவுகிறது. தினமும் தொடர்ந்து அரை கப் பீட்ரூட் ஜூஸ் உட்கொள்பவர்களுக்கு உணவுக்கு பிறகு ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு குறைவதாக ஒரு ரிசர்ச் சொல்கிறது. இதனுடைய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதற்கு காரணம். அதிக எடை கொண்டவர்கள் பீட்ரூட் சாறை கார்போஹைட்ரேட்டுகளுடன் எடுத்துக்கொள்ளும் போது இதே போன்ற விளைவு காணப்படுகிறது. இந்த நபர்களின் உடலில் இன்சுலின் சகிப்புத்தன்மை மற்றவர்களை விட அதிகமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாற்றில் உள்ள நைட்ரேட் டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். பீட்ரூட் ஜூஸ் உட்கொள்வது விரைப்புத்தன்மையை ஏற்படுத்தும் என்று அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் இந்த ஜூஸை உட்கொண்டவர்களில் பலர் இது தங்களுக்கு நன்மை பயப்பதாகவே சொல்லுகிறார்கள். சில ரிசர்ச் படி இதில் உள்ள நைட்ரிக் அமிலம் பலவீனத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. விரைப்புத்தன்மைக்கு தேவையான இரத்தத்தின் அளவு சில காரணங்களால் இது குறைவாக அணுகப்படலாம். நைட்ரிக் அமிலம் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இது இரத்த அழுத்தத்தை குறைப்பதன் மூலமும் பிற உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலமும் விரைப்பு செயலிழப்பு அபாயத்தை குறைக்கிறது. பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இதயம் மற்றும் இரத்த ஓட்டம், நுரையீரல் ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்புடையதாக கண்டுபிடிப்பது. இந்த சாற்றை உட்கொள்வதனால் விளையாட்டு வீரர்களின் விளையாட்டு செயல்திறன் அதிகமாகவே உள்ளதாம். சில ஓட்டப்பந்தய வீரர்கள் தொடர்ச்சியாக 15 நாட்கள் பீட்ரூட் சாறு குடித்து தங்களுடைய வழக்கமான பயிற்சி செய்கிறார்கள். ஆனால் இது அவரது மற்ற விளையாட்டு திறன்களை பாதிக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உடல் தகுதி பரிசோதனையை தொடங்குவதற்கு சற்று முன்பு பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதன் மூலம் செயல்திறனை அதிகரிப்பதாக மற்றொரு ரிசர்ச் கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சோதனை ஒரு முறை மட்டுமே செய்யப்பட்டுள்ளது. பீட்ரூட் சாறு கல்லீரலில் உள்ள ஆல்கஹால் அல்லாத கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இந்த உண்மை விலங்குகள் பற்றிய ஆராய்ச்சியில் மட்டுமே கண்டறியப்பட்டுள்ளது. மற்றொரு ரிசர்ச்சில் எலிகளுக்கு பீட்ரூட்டின் பீட்டாலின் உள்ளடக்கம் ஒரு செயற்கையாக கொடுக்கப்பட்டது.
பீட்ரூட்டை ஹேர் டையாக பயன்படுத்துவதன் மூலம் தீங்கு விளைவிக்கும் செயற்கை வண்ணங்களிலிருந்து நம்மையும் முடியையும் பாதுகாக்க முடியும். அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் அம்ருத் கூட விஷம், அமிர்தம் கூட விஷமாகிவிடும் என்று சொல்லுவார்கள். அதே போல பீட்ரூட் சாறு உட்கொள்ளும் அளவும் குறைவாக இருக்க வேண்டும். இது சில பல பக்க விளைவுகளையும் கொண்டுள்ளது. வாருங்கள் அதையும் பார்ப்போம். அதிகமாக பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொண்டால் சிறுநீரின் நிறம் மாறும். அதனால் ரத்தம் இருப்பதை சந்தேகிப்பது ஆபத்தாகிவிடும். இருப்பினும் சிறுநீர் கழிப்பதில் வேறு பிரச்சனைகள் இருந்தால், அதாவது இரத்த சோகை உள்ளவர்கள் போன்றவை, சிறுநீரின் நிறம் மாறினால் பீட்ரூட் சாப்பிடுவது வேறு. இது மருத்துவர்களுக்குமே குழப்பமாக இருக்கும். எனவே சிறுநீர் கழிக்கும் போது பீட்ரூட் சாப்பிட வேண்டாம். மற்ற அனைத்தும் வரையறுக்கப்பட்டவை. பீட்ரூட்டில் உள்ள ஆக்சலேட்டுகள் சிறுநீரக கற்கள் வருவதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்துகின்றன. எனவே பீட்ரூட் சாறு ஆக்சலைட் அதிகமாக குவிந்து சிறுநீரகத்திலிருந்தும் சிறிய கற்களை பெரிதாக்கும். சிறுநீரகத்தின் பின்பகுதியில் கற்கள் இருந்தால் பீட்ரூட் சாப்பிட வேண்டியதில்லை. உயர் ரத்த அழுத்தத்தை விட குறைந்த ரத்த அழுத்தம் கொடுமையானது. நீங்கள் ஏற்கனவே உயர் ரத்த அழுத்தத்திற்கு மருந்து எடுத்துக் கொண்டிருந்தால் பீட்ரூட்டை உட்கொள்வது உங்களுடைய ஆபத்தை குறைக்கலாம். எனவே பீட்ரூட்டை எடுத்துக்கொள்வதற்கு முன்பு மருத்துவரை அணுகுவது நல்லது. உங்களுடைய உணவின் அடிப்படையில் உங்களுடைய மருத்துவர் மருந்துகளை பரிந்துரைக்கலாம். பீட்ரூட் ஒரு அற்புதமான உணவு என்பதை மறுப்பதற்கில்லை. இதை பச்சையாக சமைத்து சேலடாக சாப்பிடலாம். அப்பளங்களுக்கு பக்கா உணவாக பரிமாறலாம். இதை தினமும் சாப்பிடலாம். காலை, மதியம், மாலை என எந்த நேரத்திலும் சாப்பிடலாம். இது நீண்டகால பயன்பாட்டில் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. ஆனால் அதை மிதப்படுத்துவது முக்கியம். மேலும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்களுக்கு பீட்ரூட் பரிந்துரைக்கப்படுவதில்லை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.